நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ புதுசாக நம்மக்கிட்ட வந்திருக்கிற PARIS PERFUME. ஆக்சுவலாக இது எல்லாமே பாரிஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம வாங்குறது. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் ஆல்கஹால் அப்படின்னு அவங்க இப்போ விட்ருக்காங்க. ஸ்மெல் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நீங்கள் நம்ம ஷாப்பில் வந்து டெமோ பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து அவங்க VODKA PERFUME அப்படின்னு போட்டிருக்காங்க. வோட்கா ஆக்சுவலாக இதோட நேம். இது பாரிஸ். எல்லாமே ஓரிஜி ஒரிஜினல் பீஸு. இது ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு நேம் அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரேசில், அப்புறம் இந்த பிளாக். இது ரொம்ப நல்லா ஹெவியாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு, மென்ஸ் அவங்களுக்கு ஏற்ற ஃப்ளேவர்ஸ் இது. வோட்கா Paris பிளாக். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம். இதோட நேம் வந்து எக்ஸ்ட்ரீம். இது டஸ்கான் லெதரில் வந்து வரக்கூடிய பர்ஃப்யூம் மாதிரியே இருக்கும். டஸ்கான் லெதர் அந்த மாதிரி ஃபாரின் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணவங்களுக்கு இது தெரியும். இது எல்லோ சீரியஸ். இது பிராசிலில் எல்லோ சீரியஸில் விட்ருக்காங்க. இது பாட்டில்ஸ் பார்க்கவே ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. பட் இது எல்லாமே நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா சில்வர் அப்படின்னு போட்டிருக்காங்க. கேவியர், இது கேவியர்னு ஒரு சீரியஸு. அதில் வரக்கூடியது சில்வர். இது சில்வர். இது நைட், நைட்னு ஒரு சீரியஸ். இது பார்த்திங்கன்னா பிளாக். இந்த கேரியர் சீரீஸ் எல்லாமே நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். Best price, best offers. இது ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், ஒரிஜினல் பீஸு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாலர் கேசினோ அப்படின்னு சீரியஸ் இது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ இது விட்டு த்ரீ ஸ்மெல் விட்ருக்காங்க. அதில் இது வந்து கோல்டு. இது கோல்டு வந்து ரொம்ப நல்லா ஹெவியாக இருக்கும், ஊது டைப்பில் இருக்கும் கோல்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ப்ரௌன். இதுக்கு பேர் வந்து நைட். இது வந்து கொஞ்சம் அக்வா அந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் மைல்டாகவும் இருக்கும், கொஞ்சம் அந்த மூலிகை பூக்கள் அது கலந்த மாதிரி இருக்கும். இது இன்னொன்று கேசினோ ராயல். இது நல்லா இன்டென்ஸ் ஊது டைப்பில் இருக்கும். ஊது யூஸ் பண்ணவங்களுக்கு, அந்த மாதிரி ஃப்ளேவரை யூஸ் பண்ணவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
வோட்காவில் மொத்தம் ஆறு, ஆறில் வந்து முதல்ல நம்ம நாலு பார்த்தாச்சு. இது இன்னொன்று டைமண்ட், இது ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. இதோட ஸ்மெல்லாம் வந்து நீங்கள் டெமோ பார்க்கணுன்னா நம்ம ஷாப்புக்கு வாங்க. நம்ம ஷாப்பு வந்து coimbatore ondipudur இல் இருக்குது. லொக்கேஷன் எல்லாமே நம்ம அனுப்பிடுவோம், மொபைல் நம்பர் கொடுத்துருவோம். மெயினாக நம்ம பண்ணுறது ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம், அது போக ஆன்லைன் பண்ணிகிட்ருக்கோம், ரீட்டெயில் ஷாப்பும் பண்ணிட்டுருக்கோம். நீங்கள் நம்ம கடைக்கு ஒன் டைம் விசிட் பண்ணாலே உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.